இன்னும் ஒரு டூ வீக்ஸில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. பசங்க காலையில் வந்து ஹெல்த்தியாக எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. கடகடன்னு கிளம்பி போகிறதுல வந்து டிஃபன் சரியாக சாப்பிட மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹெல்த்தி ட்ரிங்க் எதனா ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு பீட்ரூட் மால்ட்டு தான் வந்து இன்றைக்கி செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். இதை வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்துருந்தேன். இது எப்படி தான் நம்மளும் வீட்லேயே செஞ்சு பார்த்துடலாமேன்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஃபாலோ பண்ணி அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மால்ட்டு செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் கிலோ பீட்ரூட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை நல்லா பொடியாக அரிஞ்சிட்டு வந்து மிக்சியில் நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு மெயினாக இரும்பு கடாயில் செய்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இரும்பு கடாயும் ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்கிறதால அதை நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு அதில் நல்லா அரைச்சி ஊற்றி விட்டுட்டேன். இது வந்து கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் வெடிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. மேலெல்லாம் கொஞ்சம் தெறிக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இதை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணணும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் செய்யும் போது எனக்கு மால்ட்டாக இது மாறலை. இருந்தாலும் இதை நான் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி கண்டிப்பாக இதுக்கு நல்ல ரிசல்ட்டுக்கு வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை வந்து ஒரு கிளாஸ் வந்து ஆட் பண்ணியிருந்தேன் நான். கால் கிலோவுக்கு கால் கிலோவுக்கு வந்து ஒரு நூறு நூற்றம்பது கிராம் ஆட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் சர்க்கரை, நாட்டு சக்கரை. எனக்கு இந்த டிஷ்ஷு வந்து மால்ட்டாக மாறாததுக்கு ரெண்டு ரீசனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, பீட்ரூட்டை வந்து கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிருப்பேன். இன்னொன்று வந்து நான் நாட்டு சக்கரை அதிகமாக ஆட் பண்ணியிருப்பேன்னு எனக்கு ஒரு ரெண்டு டவுட் இருக்குது. அது எது கரெக்டுன்றதை நீங்கள் யாருக்குன்னா உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது ஃபைனலாக வந்து ஒரு பீட்ரூட் ஜாம் மாதிரி ஆகிடுச்சு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. சரி, இதையே நம்ம வேஸ்ட்டு பண்ணணும். இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி பசங்களுக்கு டெய்லி ப்ரெட்டு மேலே ஜாம் மாதிரி அப்ளை பண்ணி கொடுக்கலாம். அதே போல் சப்பாத்தி மேலேயும் நம்ம வந்து அப்ளை பண்ணி கொடுத்து ரோல் பண்ணி கொடுத்தா பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அன்றைக்கி நைட்டு நான் வந்து இதுக்காகவே சப்பாத்தி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். பசங்க வந்து பசங்களுக்கு ரோல் போட்டு கொடுத்துருந்தேன். பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிட்ருந்தாங்க. எல்லாமே வந்து நம்ம காசு கொடுத்து வாங்குகிற பொருள் தானேங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா பொருளையும் நம்ம யூஸ்ஃபுல்லாக ஆக்கிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.